ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தீர்ப்புகள், எந்தெந்த தீர்ப்புகள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வழக்குகள் மற்றும் தீர்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் ஒரு 17 வழக்குகள் சம்மந்தமான தீர்ப்புகள் வந்து வெளியிட்டிருப்பாங்க. நம்ம அரசியலமைப்பு வந்தது வந்து 1950ஆம் ஆண்டு தானே. 50லேருந்து இப்போ ப்ரெசண்ட்டாக இருக்கிற வரைக்கும் என்னென்ன வழக்குகள், எத்தனாவது வருஷம்னா 96 வரைக்கும் என்னென்ன வழக்குகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 1950இல் போடப்பட்ட வழக்கு வந்து கோபாலன் வழக்கு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது 21 வந்து என்ன சொல்கிறது, ஒரு தனிநபருடைய வாழ்வதற்கான சுதந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் தான் 21. அது வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு எதிராக இல்லாமல், ஸோ என்னுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது, என்னோட தனிப்பட்ட உரிமை வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு கவர்மெண்ட் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது. ஸோ எதிராக மட்டுமே அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து கோபாலன் வழக்கு. இப்படி கொடுக்கணும், அவங்க வந்து என்னோட ஆர்டிக்கிள் 21 வாழ்வதற்கு ஆன தனிநபர் உரிமை வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு கேஸ் கொடுத்தாங்கன்னா அதை வந்து பாதுகாப்பு கொடுக்கறது உச்சநீதிமன்றத்தோட கடமை தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் தான் வந்து வழக்கு தான் வந்து கோபாலன் வழக்கு 1950. இதில் வந்து எதிராக இருக்கக்கூடாது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. நெக்ஸ்ட்டு சங்கரி பிரசாத் வழக்கு 51, 50க்கு அப்புறம் 51. அதே மாதிரி செண்பகம் துரைராஜ் வழக்கும் 1951. சங்கரி பிரசாத் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றம் நாடாளுமன்றம் சரத்து, அதாவது 368 368னாலே என்ன பண்ணுவாங்கன்னா அமெண்ட்மெண்ட்டில் திருத்தம் செய்யக்கூடியது. அரசியல் அமைப்பில் 368 20வது அட்டவணையின்படி திருத்தம் செய்யக்கூடிய ஆர்டிக்கிள் தான் 368. ஸோ அந்த மாதிரி திருத்தக்கூடிய அதிகாரம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் வந்து சங்கரி பிரசாத் வழக்கு 1951. 51 சங்கரி பிரசாத்னா நீங்கள் அரசியலமைப்பில் வந்து திருத்தம் பண்ணக்கூடிய அடிப்படை உரிமையவும் நீங்கள் வந்து திருத்தம் பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அடிப்படை உரிமைகள் பற்றி தான் எல்லாமே பேசுவாங்க. அடிப்படை உரிமைகளும் முகவுரையும் இதில் வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு செண்பகம் துரைராஜ் வழக்கு. செண்பகம் துரைராஜ் வழக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவும் 51 தான். அடிப்படை உரிமைன்னு சொல்லக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், டிபிஎஸ்பின்னு சொல்லக்கூடிய வழிகாட்டு நெறிமுறை கொள்கை, இந்த ரெண்டுக்கும் வந்து நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு ஒரு முரண்பாடு வருது அப்படின்னா அடிப்படை உரிமைக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ அடிப்படை உரிமைன்றது வந்து கவர்மெண்ட்டு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை. டிபிஎஸ்பி வந்து என்னதுன்னா சோஷியலிஸ்டிக்காக, காந்தியத்துவம், அப்புறம் இந்த மாதிரி தாராளமயமாதல்னு சொல்லி 3 மூணு கேட்டகரியாக பிரித்து டிபிஎஸ்பியில் வந்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து சோஷியலிஸ்டிக்காக இருக்கிறது டிபிஎஸ்பி. ரெண்டில் வந்து எது பெருசு அப்படின்னு பார்த்தா அடிப்படை உரிமைக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ செண்பகம் அப்படின்றவங்க வந்து ஒரு கேர்ளு, ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பெண்ணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்ணுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், அதாவது அடிப்படை உரிமைக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய கேஸ் தான் செண்பகம் துரைராஜன் வழக்கு 1951. ஸோ மூணுக்கும் டிஃப்ரென்ஸ் புரிஞ்சதா? 50னா நம்மளுடைய ஆர்டிகிள் 21க்கு வந்து எதிராகாமல் அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது 1950ல் வந்த கோபாலன் வழக்கு. சங்கரி பிரசாத் வந்து என்னென்னா அமெண்ட்மெண்ட்டு பண்ணலாம், அடிப்படை உரிமையில் வந்து ஏதாவது திருத்தம் செய்யக்கூடிய அதிகாரம் இருக்குது, பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது சங்கரி பிரசாத் வழக்கம். செண்பகம் துரைராஜ் வந்து டிபிஎஸ்பியா அடிப்படை உரிமையான்னு பார்த்தா அடிப்படை உரிமைக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது செண்பகம் துரைராஜ் வழக்கு. ஸோ பெருபாரி யூனியன் பிரதேஷ் வழக்கு அப்படின்றது என்னென்னா, பெருபாரி யூனியன்கிறது அந்த பெங்கால் இருக்கும் இல்லையா, அந்த சைடு இந்தியா பிரிக்கும் போது அந்த ராட்கிளிஃப் எல்லை கோட்டில் அந்த பெருபாரி அப்படின்ற பகுதியை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு கேஸ் போட்டதான் 1960. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முகப்புரை, அதாவது பிரியாம்பிள்னு சொல்லக்கூடிய இந்த முகப்புரை வந்து அரசியல் அமைப்பில் ஒரு பகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது முகப்புரையில் வந்து அந்த இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசுன்னு ஒரு 6 பாயிண்ட்டு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அப்போது இந்த கேஸுக்கு கீழே இதெல்லாம் வந்து வரலையே அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா முகப்புரைன்றது ஒரு கான்ஸ்டியூஷன்லேயே இல்லைப்பா, அது ஒன் ஆஃப் the part கூட இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் பெருபாரி யூனியன் கேஸ் அப்படின்னு தீர்ப்பளித்து சொல்லிடுவாங்க உச்சநீதிமன்றம். அடுத்ததாக வந்து 60ல் 2 வருது. ஸோ 51ல் 2 கேஸு, 60ல் 2 கேஸு. இது என்ன சொல்கிறாங்கன்னா மும்பை மாநிலத்திற்கும் பாபுலால் பரேட் வழக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மசோதாவுக்கு இப்போ பில் பாஸ் பண்ணி இதை வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றம் வந்து ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம அந்த, அதாவது இந்தியா லெவலில் ஒரு மசோதா வருது, பார்லிமெண்ட்டே ஓகே சொல்லிட்டாங்க, அதை நம்ம ஸ்டேட் வைஸாக கொண்டுட்டு போய் சட்டமன்றத்தில் கொண்டுட்டு போய் ஒப்புதல் வாங்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஏன்னா மும்பை அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்டு, அப்போ அந்த ஸ்டேட்டு இந்தியாங்கிறது ஒரு கண்ட்ரி, அதாவது பார்லிமெண்ட் ரிலேட்டடாக ஹோல் இந்தியாவுக்கும் தான் ஒரு தீர்ப்பு மாதிரி கொடுப்பாங்க. நான் அதை வந்து செப்பரேட்டாக மும்பை மாநிலத்துக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை அப்படின்னு அந்த பாபுலால் பரேட் அந்த வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மும்பைன்னு வந்துருச்சுனாலே இந்தியாவில் பார்லிமெண்ட்டு, மும்பைனா ஸ்டேட்டு சட்டமன்றம். ஸோ இந்த பாயிண்ட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு மும்பை அப்படின்னு போட்டு பாபுலால், மும்பைனா என்னது, பாபுலால் பரேட் வழக்கு, இது 1960. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து கோலக்நாத்துக்கும் எதிரான பஞ்சாப் மாநிலத்திற்கும் இடையிலான வழக்கு. ஸோ கோலக்நாத் வழக்கு அப்படின்னா தெரியும் நம்ம 1967. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அடிப்படை உரிமைகள் வந்து அறிவில்லை கடந்த மாற்ற முடியாத கருத்தாக வழங்கப்பட்டுள்ள நிலையை பாராளுமன்றம் சுருக்கவோ எடுக்கவோ முடியாது. ஸோ கோலக்நாத் அப்படின்றவரும் வெர்சஸ் பஞ்சாப், இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா அடிப்படை உரிமைகள் வந்து அந்த மாற்ற முடியாத ஒரு கருத்தாக இருக்கணும் வழங்கப்பட்டுள்ள நிலையை. கோலக்நாத் மற்றும் பஞ்சாப் மாநிலத்துக்கு இடையிலான இந்த வழக்கில் வந்து என்னென்னா அடிப்படை உரிமைகளோடைய அந்த கொடுக்கக்கூடிய அந்த கருத்தை வந்து பார்லிமெண்ட் வந்து கொஞ்சமாக சுருக்கவோ அல்லது அந்த சொன்ன கருத்துக்கள்லேருந்து எடுக்கவோ முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இதுதான் நாங்கள் அடிப்படை உரிமையில் ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கோம். அந்த ஸ்ட்ரக்சரை வந்து நீங்கள் எந்த காலத்துக்கும் வந்து மாற்றக்கூடாது. என்ன கொடுத்துருக்கோமோ அதுதான், அதை வந்து நினச்ச டைமில் வந்து சுருக்கவோ அல்லது எடுக்கவோ கூடாதுன்னு சொன்னது தான் அடிப்படை உரிமைகளில் கையே வைக்கக்கூடாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன கேஸ் வந்து என்னென்னா கோலக்நாத் பஞ்சாப் வழக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ரஸ்டம் காவாஜி கூப்பர் வெர்சஸ் மத்திய அரசு. ரஸ்டம் காவாஜி கூப்பர் மத்திய அரசு, இது வந்து 70. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவசர சட்டம் பிறப்பிக்கக்கூடிய அந்த குடியரசுத் தலைவர் இருப்பாங்க இல்லையா, இப்போ திடீர்னு அந்த 143 அந்த மாதிரி அவசர சட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து வேணுக்குன்னு அவங்க கொடுத்துருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவரோட ஒரு பர்சனல் இன்டென்ஷனோ அல்லது வேறு யாருக்காக ஒரு ஃபேவராகவோ குடியரசுத் தலைவர் வந்து அவசர சட்டம் ரூல் வந்து பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து டைரெக்டாகவே நம்ம நீதிமன்றத்தில் நம்ம கேஸ் போடலான்னு சொன்னது தான் 1970ல் உள்ள ரஸ்டம் காவாஜி கூப்பர் வெர்சஸ் மத்திய அரசு. ஓகேங்களா? ரஸ்டம் காவாஜினா பிரசிடென்ட் ரிலேட்டடாக. கேசவானந்த பாரதி தெரியும். இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, பிரியாம்பிள் ரிலேட்டட் தான் இதுவும். இது வந்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, பெருபாரியில் ஒரு பகுதி கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து எல்ஐசியில் வந்து ஒரு பகுதி தான் சொல்லியிருப்பாங்க. எல்ஐசி கேஸில் பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய இது அடிப்படை கட்டமைப்பை மாறாமல் நீங்கள் திருத்தம் பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரக்சரை மாற்றாமல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது தான் கேசவானந்த பாரதி. ஸோ நீதி மறு ஆய்வு என்பது அரசியலமைப்பின் மிக முக்கிய கூறாகும். ஸோ இதை எடுக்க முடியாது. என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்ட்ரக்சரையே மாற்றக்கூடாது. இது வந்து அரசியலமைப்பின் பகுதி தான், பட் கட்டமைப்பு மாறாமல் திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னது தான் கேசவானந்தா. மேனகா வழக்கு வந்து அந்த பாஸ்போர்ட் கேஸு 1978. வாழ்வதற்கான உரிமை, தனிநபர் சுதந்திரம் ஆகியவற்றை தகுந்த காரணத்திற்காக நேர்மையாக வழங்கப்பட்டுள்ள சட்டத்தின் அடிப்படையில் அல்லாமல் பறிக்க இயலாது. என்ன பண்ணிடுவாங்கன்னா ஆர்டிகல் 21 தான் இங்கேயும் ஆக்ட் ஆகுது. இவங்களை வந்து பாஸ்போர்ட்டை வந்து வாங்கி வச்சுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க மேனகா காந்தியை. அந்த டைமில் வந்து அவங்க கேஸ் போடுவாங்க. கேஸ் போட்டப்போ தான் என்ன சொல்லுவாங்கன்னா தனிநபர் சுதந்திரத்தை வந்து எந்த காரணத்துக்காகவும் வந்து சட்டத்தோட பேசிக் இது இல்லாமல் அதை வந்து நம்ம பறிக்கக்கூடாது. ஸோ அது அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, அதை வந்து நம்ம பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்த கேஸ் தான் 1978 மேனகா. ஸோ 78 மேனகா, கேசவானந்த பாரதி 73, ரஸ்டம் காவாஜின்னா குடியரசுத் தலைவர் வந்து எமர்ஜென்சி ஆக்ட் போடுறாங்கன்னா அதை வந்து கேஸ் வந்து எப்படி அப்படின்னு நீதிமன்றத்தில் நாடலாம். அதுதான் 1970 ரஸ்டம் காவாஜி கூப்பர். கோலக்நாத்துக்கும் பஞ்சாபும் 67. இது வந்து பார்லிமெண்ட்டில் போடக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர் அடிப்படை உரிமைகளை வந்து சுருக்கவோ எடுக்கவோ முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் மும்பை அப்படின்னா அந்த ஓவரால் இந்தியாவை ரிலேட்டடாக ஒரு பில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா தனியாக ஸ்டேட்டுக்கும் பாஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு தான் மும்பை மாநிலத்தில் பாபுலால் பரேட் வழக்கு 60, பெருபாரியும் 60. செண்பகம் துரைராஜ் கேஸ் வந்து என்னோட அடிப்படை உரிமை பாதிக்கப்பட்டிருக்குன்னு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து இதுவா அதுவா எது பெருசுன்னு கேட்டால் அடிப்படை உரிமை தான் பெருசு அப்படின்னு சொல்கிற கேஸ் தான் செண்பகம் துரைராஜ் 1951. சங்கரி பிரசாத்தும் 51. இவங்க வந்து என்ன சொல்லணும், அடிப்படை திருத்தம் பண்ணலாம், அடிப்படை உரிமையை வந்து திருத்தக்கூடிய அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிற கேஸ் தான் 51. கோபாலன் வழக்கு வந்து ஆர்டிக்கல் 21. ஸோ எதுக்குமே எதிராக இல்லாமல் பாதுகாப்பாக கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து Part - 1 ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நாளைக்கு Part - 2வில் வந்து மீதி இருக்கக்கூடிய வழக்குகள் மற்றும் தீர்ப்புகள் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.